இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுவை முதலமைச்சரை அவமதிக்கும் பாரதிய ஜனதா கட்சியிற்கு NR காங்கிரஸ் தொண்டர்கள் வாக்களிக்க கூடாது என்று அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாநில செயலாளர் அன்பழகன் ஆவேசமாக பேசியுள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து கதிர்காமம், இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிகளில் புதுச்சேரி மாநில அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் அன்பழகன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவர் கதிர்காமம், இந்திரா நகர் ஆகிய இரண்டு தொகுதிகளையும் முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் உள்ள தொகுதி, ஆனால் இரண்டு தொகுதிகளிலும் மக்களுக்கான உள்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்படவில்லை என்றும், விவசாய விளைநிலங்கள் சட்டவிரோதமாக பிளாட் போட்டு புதிய நகர்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது, அவ்வாறு உருவாக்கப்படும் எந்த நகருக்கும் அடிப்படை வசதிகள் ஏதும் செய்யப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், அமைச்சர் நமச்சிவாயம் சட்டமன்றத்தில் மின்துறையை தனியார் மயமாக்கப்படுவது அரசின் கொள்கை முடிவு என்று தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போது மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோம் என்று பொய் பேசுகிறார் என்று குற்றம் சாட்டினார். இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கில் 23 முறை வாய்தா வாங்கியுள்ள பாரதிய ஜனதா அரசு ஒரு முறை கூட மின்துறையை தனியார் மயமாக்க மாட்டோம் என நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். எனவே முதலமைச்சரை தொடர்ந்து அவமதிக்கும் பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு உண்மையான NR காங்கிரஸ் தொண்டர்கள் வாக்களிக்க கூடாது என்றும், அவர்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம்தான் என்று கூறி அன்பழகன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
எந்த மாநிலத்தில் பிஜேபி கூட்டணி வைத்தாலும் நட்பு ரீதியாக இருக்கின்ற கட்சியை தான் அவங்க முதல்ல அழிப்பாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டில் அடையாளம் காட்டிய பிஜேபிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இனிமேல் உங்களிடம் எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த கட்சிகளுடைய உறவை துண்டிச்சார். அதுபோல நம்முடைய மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்யணும்? பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு சொல்லிட்டு உறவை முறிக்கணும்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.